நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட குவாலிட்டி ப்ராடக்ட்ஸில் நலங்கு மாவு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நிறைய கஸ்டமர்ஸ் எங்கிட்ட வாங்கி சிஸ்டர் சூப்பராக இருக்குது நலங்கு மாவு அப்படின்னு சொல்லிட்டு ரிப்பீட்டடாக வாங்கினவங்க நிறைய பேர். அதுக்கடுத்ததாக சியக்காய் தூள், செம்பருத்தி தூள், அடுத்தது வந்து மருதாணி தூள், ஆம்லா பவுட்ரு எல்லாமே நம்ம ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் தலைமுடிக்கும் முகத்துக்கும். இதுவும் நல்ல ஒரு சேல்ஸு, நல்ல ஒரு ரீச் கொடுத்தது கஸ்டமருக்கு. அடுத்ததாக நம்ம செஞ்சது வந்துட்டு சோப்பு ரெடி பண்ணோம். சோப்பில் வந்துட்டு குப்பமேனி சோப்பு, துளசி சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, மஞ்சள் சோப்புன்ட்டு சோப்புலேயே ஒரு அஞ்சு ஆறு வெரைட்டி ரெடி பண்ணி அதையும் சேல்ஸ் போட்டோம். எல்லாமே வந்துட்டு நல்ல ஒரு லாங் லாஸ்டிங்காக இருக்குது, நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் வாங்க ஆரம்பித்தாங்க. இப்போ நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில் தான், குவாலிட்டி ஹேர் ஆயில். இதில் பன்னெண்டு விதமான பொருட்கள் நம்ம சேர்த்துருக்கோம். துளசி, கற்பூரவல்லி, அடுத்தது வந்துட்டு மருதாணி, செம்பருத்தி, செம்பருத்தி இலைன்ட்டு பன்னெண்டு பொருட்கள் சேர்த்துருக்கோம். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை வச்சு தான் நம்ம இந்த ஹேர் ஆயிலை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இங்கே இருக்கிற ப்ராடக்ட்ஸில் எது வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் சொல்லணுன்னா, கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் இல்லாமல், உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் இல்லாமல் இந்த அளவுக்கு எங்களால் வந்திருக்க முடியாது. ஸோ இந்த ஹேர் ஆயிலுக்கும் உங்களோட சப்போர்ட்டையும் அன்பையும் எனக்கு கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர் நம்மளோட செம்பருத்தி செடிக்கு. இந்த ஃபர்டிலைசர் கொடுத்து பாருங்கள், ரிசல்ட்டை நான் சொல்ல வேண்டாம், உங்களுக்கே தெரியும். ஸோ அது என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்றத பற்றி வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் ரெண்டு டீ டீஸ்பூன் வந்துட்டு சிறு பயிர் இருக்கு இல்லைங்களா, பயிர் க்ரீன் கலராக இருக்கும் இல்லைங்களா, அதை எடுத்துக்கலாம். கூடவே வந்துட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்துட்டு வெந்தயம் எடுத்துக்கிறேன். எடுத்து இந்த அளவுக்காக உங்களுக்கு ஒரு ரெண்டு கப்பாக காமிச்சிருக்கேன். இது தனித்தனியாகவும் ஊற வைக்கலாம். நான் வந்து இது ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து ஊற வச்சு ஒரு நாள் ஃபுல்லாக விட்டுட்டேன். இப்போ வந்துட்டு மறுநாள் பாருங்கள், நல்லா நொதச்சி வந்திருக்கு. ஸோ இதை வந்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். இதுதான் நம்மளோட மெயின் ஃபர்டிலைசர். இது கூட இன்னொரு பொருள் சேர்ப்போம், ஆனால் அந்த பொருளை வந்துட்டு நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக சேர்க்கறது தான். ஸோ அந்த பொருள் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் எடுத்துகிட்டு அதில் நம்ம கஞ்சி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் சாப்பாடு வடிக்கிறாதவங்களாக இருந்தால் அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி, அந்த மாதிரி காய்கறி கழுவுற தண்ணி கூட எடுத்துக்கலாம் இந்த ஃபர்டிலைசருக்கு. அடுத்தது நம்ம அரைச்சி வச்சோம் இல்லைங்களா பேஸ்ட்டு, சிறுபயிரையும் வெந்தயத்தையும் சேர்த்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அதை வந்து சேர்த்துட்டு நல்லா குலுக்கி விட்டுருங்க. குலுக்கி விட்டுட்டு ஒரு நாள் வந்துட்டு நிழல் பாங்கான இடத்துல வச்சு விட்டுருங்க. அதாவது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ். மறுநாள் பார்த்திங்கன்னா நல்லா நுரைச்சி இந்த மாதிரி வந்திருக்கும். இதான் நம்ம ஃபர்டிலைசராக யூஸ் பண்ண போகிறோம். இதை வந்துட்டு பத்து மடங்கு தண்ணி கலந்து எல்லா விதமான செம்பருத்தி செடிக்கும் கொடுத்துட்டு வாங்க. ரிசல்ட் வந்துட்டு உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். அதாவது இதில் வந்துட்டு மொட்டுக்கள் வருது, ஆனால் பூக்களாக மாறாமல் அப்படியே விதிர்ந்துருது அப்படின்ட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க இல்லைங்களா, அந்த பிரச்சனைக்கு இந்த தீர்வு சூப்பரான ஒரு ஃபர்டிலைசர். அதே மாதிரி பூக்களை வந்துட்டு நல்லா பெருசாக்கிறதுக்கும் இந்த ஃபர்டிலைசர் வந்து யூஸ் ஆகும். அதே மாதிரி நிறைய மொட்டுக்கள் விற்கிறதுக்கும் இந்த ஃபர்டிலைசர் யூஸ் ஆகும். இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சிறு பயர்லேயும் சரி வெந்தயத்துலேயும் சரி பொட்டாசியம் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. கூடவே மெக்னீஷியம் கண்டென்ட் இருக்குது, அயன் இருக்குது. அடுத்தது வந்துட்டு பாஸ்பரஸ் சத்தும் இருக்குது. பூக்களை பெருசாக்குற திறமையும் இதுக்கு உண்டு. ஸோ இந்த மாதிரி நம்ம ஃபர்டிலைசர் ரெடி பண்ணி வாரத்துக்கு ஒரு வாட்டி கொடுக்கும்போது கண்டிப்பாக நம்மளோட செம்பருத்தி செடியிலையும் நிறைய பூக்கள் வைக்கும். மொட்டுக்கள் எதுவுமே கீழே விழாமல் எல்லாமே பூக்களாக மாறி இந்த மாதிரி பெருசாக வைக்கும். கலரும் நல்லா டார்க்காக.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Quality Nursery Gardenக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸோ இல்லை கார்டனிங் டிப்ஸ் வேணும்னாலோ நீங்கள் கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் friends. Thank you. Happy gardening.